Welcome back to my channel Sri Akshaya Nivasam. சூப்பரான டேஸ்டான ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டு போகாத அளவுக்கு ரொட்டியும் சம்பலும் தாங்க செய்ய போகிறோம். நீங்கள் ரொம்ப தூரம் பயணம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ரொட்டி செஞ்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு அந்த சம்பலும் செய்து கொண்டுட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பசியும் தாங்கும். ரெண்டு நாள் ஆனாலும் ரொட்டி கெட்டு போகாதுங்க. இப்போ கால் கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். நல்லா பெரிய தேங்காய் துருவி எடுத்திருக்கிறேன். நீங்கள் இந்த ரொட்டி செய்கிறதா இருந்தால் நல்லா முத்துன தேங்காவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த தேங்காய் துருவல் வந்து நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும், கெட்டு போகவும் செய்யாது. கூடவே கொஞ்சம் ஐம்பது கிராம் மைதா மாவு சேர்த்துட்டு ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். நல்லா பெரிய தேங்காய் துருவிட்டு முக்கால் தேங்காய் துருவினதை சேர்த்துட்டேங்க மாவோட. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. இந்த ரொட்டி வந்து நம்ம எண்ணெய் சேர்த்து சுட போகிறது கிடையாது. நம்ம அந்த தோசைக்கல்ல வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரெண்டு பக்கம் முருகலாக சுட்டு எடுத்ததுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் பாக்ஸில் போட்டுட்டு நீங்கள் Long Treval பண்ணுறீங்க அப்படின்னா ரொட்டி எடுத்துக்கோங்க. போகிற இடங்களில் பசியும் தாங்கும், நமக்கு ஃபுட்டு கிடைக்கலங்கிற ஒரு கஷ்டமும் இருக்காது. ரெண்டாம் ரெண்டு நாள் ஆனாலும் இந்த ரொட்டி வந்து கெட்டு போகாதுங்க. வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப கொதிக்கிற தண்ணியும் வேண்டாம், பச்சை தண்ணியும் வேண்டாம். வெது வெதுப்பான அளவில் கையில் நம்ம சூடு பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணி இருந்தால் போதுங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக ஆயிடக்கூடாது, நல்லா கொஞ்சம் இறுக்கமாகவே இருக்கணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. வீட்டிலையே நம்ம இந்த ரொட்டி வந்து சுட சுட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தேங்காய் வந்து நல்லா முருகலாக வெந்து வரும்போது சூப்பராக மணமாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. ரொம்ப அழுத்தியெல்லாம் பிசையணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா ஒன்று போல் திரட்டிட்டு மேலே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில், அதாவது தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வேறு எந்த ஆயிலும் வேண்டாம். ஃப்ளே ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு ரெண்டு நாள் ஆச்சுன்னா. மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவே பிசைஞ்சாச்சு. தேங்காய் எண்ணெய்ங்கும்போது நமக்கு அந்த மறுநாள் ஆகும்போது எந்த ஸ்மெல்லும் இருக்காது, ஃப்ளேவர் மாத்திரம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது காஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக மேலாப்பில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு சம்பல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது ஊறணுன்னெல்லாம் அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இப்போ மூடி வச்சுட்டு சம்பல் வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதாக டக்குன்னு செஞ்சிடலாங்க.
நமக்கு ரொட்டி வந்து ரெடி பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நம்ம அதை வேக விடணும். ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. உப்பு சம்பலுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் உங்களுக்கு நல்லா கொஞ்சம் சுள்ளுனர் பிடிக்கும் அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ துருவின தேங்காய் சேர்த்துடலாம். துருவின தேங்காய் சேர்த்துட்டு அரை மூடி எலுமிச்சை பழ சாறு, அதுலேயும் கால்வாசி சேர்த்தா போதும். அரை மூடியை சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப புளிப்பாயிடும் சம்பல். அதனால் இது வேறு நல்லா சாறு உள்ள பழமாக இருக்குது. அதனால் கால் பங்கு அளவுக்கு மாத்திரம் நான் சேர்த்துக்கிறேன். ஸ்பூன் அளவுக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை பழ சாறு சேர்த்துட்டு இதை அரைக்கக்கூடாதுங்க. ஒரே ஒரு சுற்று இப்படி ஒரு சுற்று இப்படி இந்த மாதிரி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடணும். ரொம்ப மையெல்லாம் அரைச்சிடக்கூடாது. அதே மாதிரி சம்பலுக்கு நீங்கள் ரெடி பண்ணும்போதும் நல்லா முத்துன தேங்காவாக துருவிக்கோங்க. இளம் தேங்காயாக நீங்கள் துருவிட்டீங்க அப்படின்னா சம்பலும் டேஸ்ட்டாக இருக்காது. அதே சமயத்தில் உங்களுக்கு இந்த ரொட்டியும் டேஸ்ட்டாக இருக்காது. சம்பளம் இந்த மாதிரி கரண்டிலேயே நீங்கள் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. கை வச்சுட்டு நம்ம எடுக்கும்போது சீக்கிரம் கெட்டு போயிடும். இப்போ இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து பவுலில் போடும்போதோ இல்லை லாங்கில் ட்ராவல் பண்ணுறீங்க பாக்ஸில் வைக்கும்போதோ கரண்டி வச்சு யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுநாள் வரைக்குமே இந்த தேங்காய் வந்து கெட்டு போகாது. ரொட்டி வந்து ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த சம்பல் வந்து ஒரு நாள் வரைக்கும் நமக்கு தாங்குங்க. லெமன் சேர்த்துருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது. இப்போ சம்பல் வந்து ரெடி ஆகிடுச்சு, ஓரமாக வச்சாச்சு. நல்ல பெரிய உருண்டையாக எடுத்துக்கலாம் ரொட்டி சுடுறதுக்கு. இந்த மாதிரி பெரிய பெரிய உருண்டைகள் எடுத்துக்கோங்க. நான் இப்போது ஒரு ரெண்டு ரொட்டிக்கு மாத்திரம் மாவு எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு ரெண்டு ரொட்டி மாத்திரம் உங்களுக்கு நான் சுட்டு காமிக்கிறேன். மீதியெல்லாம் குழந்தைங்க சாப்பிடும்போது சூடாக சுட்டு கொடுத்தேன்னா தேன் தொட்டு சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு அந்த தேன் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ சப்பாத்தி கட்டையை எடுத்துக்கோங்க. லைட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்குறதுமே தேங்காய் எண்ணெயாக இருந்தால் பெஸ்ட்டாக இருக்குங்க. சேர்த்துட்டு அந்த உருண்டைகளை கை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் சப்பாத்தி கட்டை வச்சு தேய்க்க வேண்டாம். இந்த மாதிரி கையில் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா மாவு சாஃப்டாக இருக்கிறதுனால நல்லா விரிஞ்சு கொடுக்கும். ரொம்ப லேசாக இல்லாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் மீடியம் சைஸில் நமக்கு இந்த மாதிரி கையால் அழுத்தி விட்டுக்கோங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குதுன்னு. இப்போது அந்த கல்லில் ஒட்டாமல் இந்த மாதிரி வரணுங்க. தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு இந்த மாதிரி கையில் தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சி விட்டுட்டு நம்ம சுட்டு எடுக்க வேண்டியதுதான். ரெண்டாவது உள்ள உருண்டையும் இதே மாதிரியே நான் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க.
நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் கல் வந்து நல்லா சூடாயிடுச்சு. நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொட்டி மேலாப்பில் வெந்திருக்கும், உள்ளே வந்து வெந்திருக்காது. அதனால நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. பொறுமையாக தாங்க இந்த ரொட்டி சுட்டு எடுக்க முடியும். ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ஆளுக்கு இந்த ரெண்டு ரொட்டி தான் சாப்பிட முடியும் சம்பல் தொட்டுட்டு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து பச்சரிசி தயிர் விட்டு அரைச்சி நல்லா அந்த அதாவது ஒருத்தவங்க கமெண்ட் கூட பண்ணியிருந்தாங்க பண்ணியிருந்தாங்க குஜராத்தில் இந்த டிஷ் வந்து ரொம்ப ஃபேமஸ்ங்க அப்படின்னு. அந்த டிஷ்ஷில் வந்து நான் சொல்லியிருப்பேன் ரேஷன் அரிசியில் இந்த டிஷ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு. அதுக்கு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரேஷன் அரிசியில் ரேஷன் அரிசியிலன்னு சொல்லாதீங்க, சொல்லி விவசாயிகளை வந்து நீங்கள் தாழ்த்துற மாதிரி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் எப்போவுமே விவசாயிகளை நான் தாழ்த்தி பேசினது கிடையாதுங்க. அதே சமயத்தில் நம்ம ரேஷன் அரிசியை வந்து சில பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்கள யூஸ் பண்ண சொல்கிறது தான் சின்ன சின்ன டிப்ஸுகளோட நான் வந்து யூஸ் பண்ண சொல்லியிருப்பேன். ஏன்னா ரெசிப்பியை நம்ம சொல்லும்போது இது ரேஷன் அரிசியில் செஞ்சதுங்க, டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லும்போது தான் நம்ம மக்களுக்கு வந்து தெரியும், ஓ ரேஷன் அரிசியில் அரிசியை இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அவன் யூஸ் பண்ண முடியுங்கிறது தெரியும். அதனால் சின்ன சின்ன டிப்ஸுக்கு தான் சொல்லியிருப்பேன். எந்த காரணத்தை கொண்டும் நான் ஃபார்மரை குறை சொன்னது கிடையாதுங்க. சரி, அவங்க சொன்ன கமெண்டுக்கு விளக்கம் கொடுத்தாச்சு. நீங்கள் சம்பல் வேண்டாம், எனக்கு தேன் வேண்டாம்னா நல்லா இதுவுமே நல்லா முருகலாக விட்டு அப்படியே வெறுமனே பிஸ்கட் மாதிரி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. பிடிச்சிருந்துன்னா ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த ரொட்டியும் சம்பலும் செய்து பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.